தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கு நாம் ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை ஜோதிட ரீதியாக ஆய்வு செய்ய உள்ளோம். இந்த காலகட்டத்தை ரெஸ்டோரேஷன், அதாவது மறுசீரமைப்பு அல்லது புனரமைப்பு காலம் என்று அழைக்கலாம். இது ஒரு சாதாரண ராசி பலன் அல்ல. பிரபஞ்சம் உங்க பக்கம் சாய்வதற்கு தயாராகி வருவதை சுட்டிக்காட்டும் அந்த ஆறு மாதங்களின் விரிவான வரைபடமாகும். இதற்கான அறிகுறிகள் தெளிவாக உள்ளன. இந்த காலம் மீட்பு, ரிகவரி மற்றும் இழந்ததை மீட்டெடுப்பதற்கான ரிக்ளமேஷன் வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு வாய்ப்புடனும் ஒரு எச்சரிக்கையும் இணைந்தே இருக்கிறது. குருவும் செவ்வாயும் உங்கள் அதிர்ஷ்டத்தை உயர்த்தி பிடிக்கவும், இழந்த மரியாதை மற்றும் வளங்களை மீண்டும் உங்களுக்கு வழங்கவும் தயாராக இருக்கும். அதே வேளையில ராகு அந்த வெற்றியையே தலைகீழாக மாற்றுவதற்கான சாத்தியங்களையும் காட்டலாம். இப்போது அந்த நான்கு முக்கிய நிகழ்வுகளை வரிசையாகவும் ஆழமாகவும் பகுப்பாய்வு செய்வோம். இதன் மூலம் நீங்கள் இழந்ததை மீண்டும் பெறுவது மட்டுமல்லாமல் வரப்போகும் வாய்ப்புகளை சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஒன்று, செவ்வாய் பெயர்ச்சி ஆற்றலின் வருகை. மிகப்பெரிய முதல் நிகழ்வு ஏழாம் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நிகழும் செவ்வாய் ராசி மாற்றம். கிரகங்களின் சேனாதிபதியான செவ்வாய் ஆற்றல் மற்றும் சக்தியின் காரகன். அவர் உங்கள் ராசியிலேயே, அதாவது உங்கள் முதல் வீட்டில லக்னத்தில் நுழைகிறார். யோசித்துப் பாருங்க, ஒரு சேனாதிபதி நேராக உங்கள் வீட்டுக்கு வந்து அமர்ந்தால் என்ன நடக்கும்? உங்க பயம் முற்றிலுமாக அழிந்துவிடும். உங்கள் ஆற்றலின் அளவு வானத்தை தொடும். தனுசு ராசினருக்கு செவ்வாய் ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் வீடுகளின் அதிபதி. இந்த இரண்டு வீடுகளின் சக்தியும் இப்போது உங்கள் மூளை மற்றும் இந்த ஆளுமைக்குள் பர்சனாலிட்டி வந்துவிடும். குரு வக்கரமடைதல் இரண்டாவது வாய்ப்பு. இரண்டாவது பெரிய நிகழ்வு உங்கள் ராசி அதிபதியான தேவகுரு வக்ரம் அடைவது. டிசம்பர் ஐந்து முதல் குரு உங்கள் ஏழாம் வீடான மிதுன ராசியில் பின்னோக்கி நகர்கிறார். ஜோதிடத்தில் ஒரு அழகான விதி உள்ளது. ஒரு சுப கிரகம் வக்ரமடையும் போது அது சேஷ்டா பலமும் பெறுகிறது. இதன் அர்த்தம் திரும்பி வருதல். உதாரணமாக, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்புகிறீர்கள். திடீரென்று பர்ஸ் அல்லது மொபைலை வீட்டில் மறந்து விட்டீர்கள் என்று ஞாபகம் வருகிறது. நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் மீண்டும் வீட்டுக்கு இந்த திரும்புவீர்கள் அல்ல. அதே போல வக்ரகுரு இப்போது உங்களுக்கு திரும்பி வந்திருக்கிறார். கடந்த காலத்தில் விடுபட்டு போன அந்த மகிழ்ச்சி, அந்த உறவுகள் மற்றும் அந்த பணத்தை உங்களுக்கு தருவதற்காக இது ஒரு செகண்ட் சான்ஸ், இரண்டாவது வாய்ப்பு. மூன்று, ராகுவின் தர்பார் புரட்சி யோகம். மூன்றாவது சக்தி ராகு. ராகு இப்பொழுது உங்கள் மூன்றாவது வீடான கும்ப ராசியில் இருக்கிறாரு. மிக முக்கியமாக அவர் தனது சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். ஜோதிட தரவுகள் இதை ஆட்சி கவிழ்ப்பு குசாஷ்டி யோகம் என்று அழைக்கின்றன. இது பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகிறது. மூன்றாவது வீடு பராக்கிரம் ஸ்தானம். ராகு இங்கே உங்களுக்கு ஒரு வெறியை, பேஷன் தருவார்.
இது ஒரு புயல் போன்றது. இது உங்கள் எல்லா துன்பங்களையும் அடித்துச் சென்றுவிடும். அல்லது நீங்கள் இதை கட்டுப்படுத்தாவிட்டால் இது எல்லாவற்றையும் அழித்துவிடக்கூடும். நான்காவது சனியின் நிலை. இறுதியாக சனி பகவான் இன்னும் உங்கள் நான்காவது வீடான மீன ராசியில அமர்ந்திருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் இன்னும் முடியவில்லை. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், லக்னத்தில் அமர்ந்திருக்கும் செவ்வாயும் ஏழாம் வீட்டில் இருக்கும் குருவும் சனியின் எதிர்மறை தாக்கத்தை நியூட்ரலைஸ், அதாவது சமன் செய்யும் வேலையை செய்வார்கள். எனவே இந்த ஆறு மாதங்களின் தீம் என்ன? From isolation to brand building, தனிமையிலிருந்து நற்பெயரை உருவாக்குதல். இதுவரை நீங்கள் தனிமையில் இருந்தீங்க, அமைதியாக இருந்தீங்க. ஆனால் இப்போது உலகத்தின் முன் வருவதற்கான, உங்கள் அடையாளத்தை உருவாக்குவதற்கான மற்றும் உங்கள் உரிமையை கேட்பதற்கான நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் ஒவ்வொன்றாக டிகோட் டிகோட் செய்வோம். ஆளுமை மற்றும் ஆரோக்கியம், பர்சனாலிட்டி அண்ட் ஹெல்த். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்திலேயே செவ்வாய் உங்கள் தலையில், அதாவது லக்னத்தில் அமர்ந்து விட்டாரு. நேற்று வரை இருந்த சோம்பல் திடீரென மாயமாவதை நீங்கள் உணர்வீர்கள். காலையில் எழும்போதே ஒரு லட்சியத்தோடு எழுவீர்கள். செவ்வாய் உங்களுக்கு உயர்ந்த தன்னம்பிக்கையை, ஹை கான்ஃபிடன்ஸ் தருவாரு. குருவின் ஏழாம் பார்வையும் உங்கள் லக்னத்தின் மீது விழுகிறது. பாருங்கள், செவ்வாய் என்பது ஆற்றல், குரு என்பது ஞானம். எப்போது ஞானமும் ஆற்றலும் இணைகிறதோ அப்போது மனிதன் வெல்ல முடியாதவனாகிறான். உங்கள் ஆளுமையில் ஒரு கவரக்கூடிய ஈர்ப்பு ஏற்படும். மக்கள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். நீங்கள் நுழையும் அறையின் ஆற்றலே மாறிவிடும். ஆனால் இங்கே நான் உங்களை எச்சரிக்கவும் வேண்டும். இது மிக முக்கியம். செவ்வாய் நெருப்பு தத்துவம் கொண்டவர். தனுசு ராசியும் ஒரு நெருப்பு ராசி. நெருப்போடு நெருப்பு சேர்ந்தால் என்ன ஆகும்? வெடிப்பு, எக்ஸ்ப்ளோஷன். அடுத்த சில மாதங்களில் உங்கள் கோபம் ஏழாவது வானத்தில் இருக்கலாம். சிறிய விஷயங்களுக்கு கூட எரிச்சல் அடைவது, ஈகோ புண்படுவது, இவை உங்கள் காரியங்களை கெடுத்துவிடும். மருத்துவ ரீதியாக செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டின் மருத்துவமனை அதிபதியாகி லக்னத்தில் இருக்கிறார். தரவுகள் தெளிவாகச் சொல்கின்றன, நீங்கள் உயர் இரத்த அழுத்தம், ஹை பிபி, தலைவலி, ஒற்றை தலைவலி மைக்ரைன் அல்லது இரத்தம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி ஓட்டும்போது மிக கவனம் தேவை, ஏனெனில் செவ்வாய் காயங்களுக்கும் காரகர். என் ஆலோசனை இதுதான். இந்த அதிகப்படியான ஆற்றலை வீட்டில் காட்டாதீர்கள். ஜிம் சேருங்கள், ஓடுங்கள் அல்லது விளையாட்டுகளில் ஈடுபடுங்கள். வியர்வை சிந்தாவிட்டால் வீட்டில் சண்டை வரும். தேர்வு உங்களுடையது. வாடு தொழில் மற்றும் பணம், Career and மணி.
இப்போது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பகுதிக்கு வருவோம். தொழில் மற்றும் பணம். இங்கே பிரபஞ்சம் உங்களுக்காக மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறது. எங்களிடம் உள்ள ஜோதிட தரவுகள் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்லுகின்றன. குரு உங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு. காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் வீடு என்பது சந்தை, பொதுமக்கள் தொடர்பு மற்றும் கூட்டுறவை குறிக்கும். இதுவரை நீங்கள் தனியாக வேலை செய்து கொண்டிருந்தாலோ, அல்லது ஒரு சிறிய கடைக்காரர் மனநிலையில இருந்தாலோ, அதை மாற்ற வேண்டிய நேரம் இது. இது நீங்க வந்து ஒரு பிராண்டாக மாற வேண்டிய நேரம். நீங்கள வேலையில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, நீங்க வெளியே தெரிய வேண்டும். குரு சொல்றாரு, சந்தையில் இறங்குங்கள். Step out into the market. வியாபாரம் செய்பவர்களுக்கு இது ஒத்துழைப்புக்கான நேரம். தனியா செல்லாதீர்கள், கூட்டு சேருங்கள். பார்ட்னர்ஷிப். ஏழும் இடத்து குருவும் பதினொன்றாம் இடத்தின் மீதான அவரது பார்வையும் சொல்வது என்னவென்னா, நீங்க வந்து ஒரு பெரிய நிறுவனம், அரசாங்கம் அல்லது பெரிய குழுவுடன் இணைந்தா உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஆனா இங்கே ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை உள்ளது. ராகு மூன்றாம் வீட்டுல, அதாவது ஆவணங்கள், டாக்குமெண்டேஷன் தொடர்பான வீட்டில் இருக்கிறார். குருவின் பார்வையும் அங்கே உள்ளது. நண்பர்களே, என் இந்த வார்த்தையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஆறு மாதங்களுக்கு வாய்மொழி வாக்குறுதிகளை நம்பி ஒரு ரூபாய் வேலையை கூட செய்யாதீர்கள். ராகு ஒரு புகை. மக்கள் வாக்குறுதி அளிப்பாங்கள், பிறகு பின்வாங்கி விடுவாங்க. நீங்கள் செய்யும் எந்த ஒப்பந்தமா இருந்தாலும், எந்த பார்ட்னர்ஷிப்பா இருந்தாலும், அது ரிட்டன் அக்ரிமெண்ட், அதாவது எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தமாக இருப்பது கட்டாயம். உங்க காகித ஆவணங்கள், பேப்பர் ஒர்க்கு எவ்வளவு வலுவாக இருக்குதோ, அவ்வளவு பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இப்போது பணத்தை பற்றி பேசுவோம். இங்கே பூமி வீடு யோகம் மிக வலுவாக உருவாகிறது. செவ்வாயை நாம் பூமி காரகன் என்கிறோம். செவ்வாய் லக்னத்தில் அமர்ந்து தனது நான்காம் பார்வையை உங்கள் நான்காவது வீட்டின் சுகம் மற்றும் சொத்து ஸ்தானம் மீது செலுத்துகிறார். கடந்த சில காலமாக வீடு வாங்குவது பற்றி யோசித்துக் கொண்டிருந்தீர்களா? ஏதேனும் நிலப்பரிவர்த்தனை தடைப்பட்டிருந்ததா? டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான காலம் குறித்துக் கொள்ளுங்கள். சொத்து வாங்க, வீட்டின் அஸ்திவாரம் போட அல்லது கட்டுமானத்தை தொடங்க கடந்த பத்து ஆண்டுகளில் இதுவே மிகச் சிறந்த நேரம். சனியால் ஏற்பட்ட தாமதத்தை செவ்வாயின் ஆற்றல் உடைத்து எரியும். மேலும் நிலுவையில் உள்ள பணத்தை பொறுத்தவரை ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை குருவின் பார்வை உங்கள் பதினொன்றாம் வீட்டின் வருமானம் மீது உள்ளது.
நின்ற பணம் திரும்ப வரும். சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வுக்கான யோகங்கள் மிக வலுவாக உள்ளன. ஏனெனில் ஐந்தாம் வீட்டு அதிபதி லக்னத்துல வந்து ராஜயோகத்தை உருவாக்குகிறார். உறவுகள், ரிலேஷன்ஷிப்ஸ். இப்போது வாழ்க்கையின் மிக மென்மையான பக்கத்தை பற்றி பேசுவோம். உறவுகள். இங்கே நிலைமை கொஞ்சம் கலவையாக உள்ளது. ஏழாம் வீட்டில் குரு இருப்பது ஒரு வரம். நீங்கள் திருமணமாகாதவராக சிங்கிள இருந்தால் டிசம்பர் முதல் மே மாதத்திற்குள் திருமணம் நிச்சயமாகும் வாய்ப்புகள் மிக அதிகம். குரு திருமணக்காரகன். அவர் திருமண வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய மற்றும் முதிர்ச்சியான ஒரு துணை கிடைக்கலாம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே திருமணமானவர்னா கதையில் கொஞ்சம் திருப்பம் உள்ளது. குரு வக்ரமாக இருக்கிறார். வக்ர கிரகம் என்றால் கடந்த காலத்தை மீண்டும் பார்வையிடுதல். ரிவிசிட்டிங் the past. உங்கள் உறவில் பதற்றம் இருந்தாலோ, பேச்சுவார்த்தை நின்றிருந்தாலோ அல்லது பிரிந்திருந்தாலோ, இது ரியூனியன், அதாவது சமாதானமாவதற்கான நேரம். மன்னிப்பு கேட்பதற்கும் மன்னிப்பதற்கும் இதைவிட சிறந்த நேரம் கிடைக்காது. சஸ்திதோ. ஆனா ஆபத்து எங்கே இருக்கிறது? ஆபத்து செவ்வாய் மற்றும் ராகுவால் உள்ளது. செவ்வாய் லக்னத்துல அமர்ந்து ஏழாம் வீட்டை பார்க்கிறார். செவ்வாய் அப்படின்னா ஈகோ, அகங்காரம். ராகு ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு. ராகுனா சந்தேகம். உங்கள் உள்ளே இருக்கும் ஈகோ சொல்லும், நான் ஏன் இறங்கி போக வேண்டும்? ராகு சொல்வார், நிச்சயம் வேற ஏதோ விஷயம் இருக்கிறது. சிறிய விஷயங்கள் ஊதி பெரிதாக்கப்படலாம். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியமும் கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். ஒரே ஒரு ஆலோசனை, உங்கள் படுக்கையறை வாசலிலேயே உங்கள் ஈகோவை கழற்றி வைத்துவிட்டு உள்ளே செல்லுங்கள். இங்கே நான் உங்களை மிகவும் எச்சரிக்க வேண்டிய விஷயம் உங்கள் குடும்பம் மற்றும் உடன் பிறந்தவர்களை பற்றியது. ராகு உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கிறார். மூன்றாம் வீடு இளைய சகோதரர்களை குறிக்கும். தரவுகளில் நூறு சதவீதம் ரூல் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அர்த்தம் இளைய சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு வருவது கிட்டத்தட்ட உறுதி. காரணம் பணம் அல்லது நிலமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கடுமையான அறிவுரை வழங்கப்படுகிறது. பிளைண்ட் ஃபெய்த், அதாவது கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்காதீர்கள். சொந்த சகோதரராக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, பண விஷயத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்கட்டும். கசப்பாக பேசி உறவை முறித்துக் கொள்ள ராகு உங்களை தூண்டுவார். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ராகுவின் வேலையே குழப்பத்தை ஏற்படுத்துவதுதான். அமைதியை கடைபிடியுங்கள். மாணவர்கள் மற்றும் பயணம். நமது இளம் நண்பர்கள் மற்றும் நம் மாணவர்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்கிறது? செவ்வாய் ஐந்தாம் வீட்டின் புத்தி மற்றும் கல்வி அதிபதியாகி லக்னத்தில் இருக்கிறார். இது தொழில்நுட்ப மாணவர்களுக்கு, குறிப்பாக இன்ஜினியரிங், மெடிக்கல், கோடிங் அல்லது ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பொற்காலம்.
உங்கள் மூளை லேசர் போல கூர்மையாக செயல்படும். ஆனால் ராகு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் மனம் குறுக்கு வழிகள் தேடி ஓடும். படிக்காமல் பாஸ் ஆகிவிடலாம் அல்லது ஏதேனும் தந்திரம் செய்யலாம் என்று தோன்றும். குருவின் அறிகுறி குரூப் ஸ்டடி. தனி அறையில் அடைந்து கிடந்து படிப்பதற்கு பதிலாக நண்பர்களுடன் அறிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் உங்கள் ராகு அமைதி அடைவார், குரு வலுவடைவார். தனுசு ராசிக்காரர்களின் கனவு உலகத்தை சுற்றுவது. செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டின் வெளிநாடு அதிபதியாகி லக்னத்தில் இருக்கிறார். ராகு ஒன்பதாம் வீட்டை நீண்ட தூர பயணம் பார்க்கிறார். நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க விரும்பினால் அல்லது அங்கு செட்டில் ஆக விரும்பினால் டிசம்பர் முதல் மார்ச் மாதத்திற்குள் ஃபைல் ஃபைல் செய்யுங்கள். உங்கள் காரியம் வெற்றி பெற முழு வாய்ப்புள்ளது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வாடிக்கையாளர்களால் பெரிய லாபம் கிடைக்கும். இல்லத்தரசிகள், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இப்பொழுது வீட்டின் அஸ்திவாரமாக இருக்கும் நமது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், அதாவது இல்லத்தரசிகளிடம் பேச விரும்புகிறேன். பெரும்பாலும் நீங்கள் ராசி பலன் வீடியோக்களை பார்க்கும் பொழுது உங்களை பற்றி யாரும் பேசுவதில்லைன்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் இம்முறை கிரக பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பாருங்க, செவ்வாய் உங்க லக்னத்துல அமர்ந்துள்ளார். அவரோட நான்காம் பார்வை உங்கள் நான்காவது வீட்டின் வீடு குடும்பம் மீது விழுகிறது. நான்காம் வீடு உங்கள் ராஜ்யம், உங்கள் வீடு. செவ்வாயின் இந்த பார்வை உங்களுக்கு ஒரு அமைதியின்மையை தரலாம். வீட்டுக்குள் உங்களுக்கு மூச்சுத் திணறல் போன்ற உணர்வு ஏற்படலாம். வீட்டை சுத்தம் செய்வதிலோ அல்லது குழந்தைகளின் சத்தத்திலோ சிறிய விஷயங்களுக்கு உங்களுக்கு கடுமையான கோபம் வரலாம். நீங்கள் நாள் முழுவதும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்தால் இந்த செவ்வாய் வீட்டில் கலகத்தை ஏற்படுத்துவார். அப்படியானால் பரிகாரம் என்ன? பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது, வெளியே வாருங்கள். குரு உங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏழாம் வீடு என்பது வெளி உலகம் மற்றும் மக்களுடன் பழகுதல். அடுத்த ஆறு மாதங்களுக்கு நீங்கள் ஒரு விதியை உருவாக்கி கொள்ள வேண்டும். வீட்டினுடைய நான்கு சுவர்களுக்குள் சிறைப்பட்டிருக்காதீர்கள். கிட்டி பார்ட்டியில் சேருங்கள், சத்சங்கத்திற்கு செல்லுங்கள் அல்லது உங்கள் தோழிகளுடன் பூங்காவில நடைப்பயிற்சி செய்யுங்கள். மக்களிடம் பேசுங்கள். இதை நாங்கள் சிட் சாட் ஸ்ட்ரேஜிங்கிறோம். நீங்க எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில புழங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். இது உங்களுக்கான ஒரு சோஷியல் இமேஜை உருவாக்கும் நேரமும் கூட. ஒருவேளை நீங்க சிக்கிஸ்டரியேட் டிபெண்ட் சர்வீஸ் அல்லது பூட்டிக் தொழில் தொடங்க விரும்பி இருக்கலாம். அதுக்கு இதுவே சிறந்த நேரம். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் வீட்டுக்குள்ள அடைந்திருந்தால் செவ்வாய் உங்களை நோயாளியாக்குவார், கோபப்படுத்துவார். ஆனால் நீங்கள் சமூகத்தில் இறங்கினால் குரு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தருவார். எனவே உங்கள் புடவை தலைப்பை இறுக்கி கட்டிக்கொண்டு உலகுக்கு உங்கள் பிரகாசத்தை காட்டுங்கள்.
சுருக்கம். நண்பர்களே, இந்த ஆறு மாத காலத்தை நான் தொகுத்துக் கூறினால் முடிவு இதுதான். ஒன்று, இது மீட்புக்கான ரிகவரி நேரம், இழந்த மரியாதை மற்றும் பணத்தை திரும்பப் பெறும் நேரம். இரண்டு, இது பிராண்டிங் பிராண்டிங் நேரம். மறைந்து உட்காராதீர்கள், உலகின் முன் வாருங்கள். மூன்று, சொந்த வீடு கட்டும் கனவு இப்போது நனவாகும். நான்கு, எச்சரிக்கை, கோபம், ஈகோ மற்றும் உடன்பிறப்புகளுடனான சண்டை. இந்த மூன்று எதிரிகளிடமிருந்து மட்டும் விலகி இருக்க வேண்டும். சில முக்கியமான தேதிகளை குறித்துக் கொள்ளுங்கள். ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாயின் வருகை, ஆற்றலின் வெடிப்பு நிகழும். பதினொன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குருவக்ர நிவர்த்தி டிரெக்ட் அடைவார். இதனால் உறவுகளில் தெளிவு பிறக்கும். ஒன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு எட்டாம் வீட்டிற்குச் செல்வார். பரிகாரங்கள், ரெமெடிஸ். கிரகங்களின் கெடு பலன்களை குறைக்கவும் சுப பலன்களை அதிகரிக்கவும் நீங்கள் இந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும். ஒன்று, செவ்வாய் பரிகாரம். செவ்வாய் லக்னத்தில் இருப்பதால் அவரை சாந்தப்படுத்துவது மிக அவசியம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமன் முன் கடுகு எண்ணெயில் இரண்டு விளக்குகளை ஏற்றவும். வெல்லத்தால் செய்த இனிப்பு ரோட்டி அல்லது லட்டுவை ஏழைகளுக்கோ குழந்தைகளுக்கோ தானம் செய்யுங்கள். ஒரு முறையாவது பஜ்ரங் பான் பஜ்ராங் பான் பாராயணம் செய்யுங்கள். இது உங்களை கோர்ட் வழக்குகள் மற்றும் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும். இரண்டு, ராகு பரிகாரம். ராகுவின் ஆட்சி கவிழ்ப்பு யோகத்தை சமாளிக்க உங்கள் படுக்கையறையில் மெத்தைக்கு அடியில் ஒரு மயில் இறகை வையுங்கள். இது ராகுவின் எதிர்மறை அலைகளை உறிஞ்சிவிடும். ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் கல் உப்பை நிரப்பி உங்கள் அறையின் தென்மேற்கு மூலையில் வையுங்கள். ஒவ்வொரு மாதமும் அதை மாற்றி புதிய உப்பை வையுங்கள். மேலும் ஓம் ராம் ரகவே நமஹ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். மூன்று, குரு பரிகாரம். செல்வம் மற்றும் திருமண சுகம் கிடைக்க வியாழக்கிழமை அன்று பசுவுக்கு பசும்புல் அல்லது அகத்திக்கீரை கொடுங்கள். நெற்றியில் குங்குமப்பூ அல்லது மஞ்சள் திலகமிடத் தொடங்குங்கள். இதனால் உங்கள் ஆரா பாசிட்டிவ் ஆகும். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள். கிரகங்கள் வெறும் சமிக்ஞையை மட்டுமே காட்டுகின்றன. கர்மாவ செயலை நீங்கள் தான் செய்ய வேண்டும். செவ்வாய் உங்களுக்கு ஒரு வாளை கொடுக்கிறார். இப்பொழுது அதைக் கொண்டு உங்களை பாதுகாத்துக் கொள்கிறீர்களா அல்லது வேறு யாரையாவது காயப்படுத்துகிறீர்களா என்பது உங்களை பொறுத்தது. ஆவணங்களை சரியாக வைத்திருங்கள். பேச்சில இனிமை இருக்கட்டும். பிறகு பாருங்கள்.
இந்த ஆறு மாதங்கள் உங்கள் வாழ்க்கையின் மிகச்சிறந்த மாதங்களில் ஒன்றாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு சரியான திசையை காட்டும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்க மனச தொட்டு இருந்தால மறக்காம லைக் பட்டனை அழுத்தவும். உங்கள் தனுசு ராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் சமவல மறக்காதீங்க. ஏனென்றால் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகான பயணத்தை நாமும் நீங்களும் இணைந்து மேற்கொள்வோம். பிரபு மகாகால் உங்கள் அனைவருக்கும் நன்மையே செய்யட்டும். மகிழ்ச்சியாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். ஹர ஹர மகாதேவ்.